போருக்கு போறோம் அப்படின்னால் அந்த போரில் பலியாக போவது யார்? சாதாரண மக்கள், நம் குடும்பத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் தான் போருக்கு போக போறானே ஒழிய எச் ராஜா சண்டைக்கு போக போறது இல்ல, அர்ஜுன் சம்பத் சண்டைக்கு போக போறது இல்ல, அல்லது அண்ணாமலை சண்டைக்கு போக போறது இல்ல. அண்ணாமலை சண்டைக்கு அனுப்புனா துப்பாக்கி கொண்டு முன்னாடி போறதா அல்லது மேகசின் வழியா போறதான்னு அண்ணாமலைக்கு தெரியாது பாவம். வேணா அண்ணாமலையை கொண்டு போய் பாகிஸ்தான் பார்டர் நிக்க வச்சு சாட்டையால் அடிச்சுக்கான்னு சொல்லலாம். இந்த சம்பவம் நடந்த உடனே நேற்று ரெண்டு நாளுக்கு முன்னாடி பார்த்தோம், ஆக்ரால ஒரு இஸ்லாமியரை அடித்தே கொலை பண்ணியிருக்கிறார்கள். இன்னொரு இஸ்லாமியர் காயப்பட்டு மிக மோசமான நிலையில் மருத்துவமனையில் இருக்கிறார். இன்றைக்கு வீடியோக்கள் வருகிறது, டெல்லியிலும் இதர இடத்திலும் இஸ்லாமியர் கடைகள் அடித்து நொறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அப்ப இஸ்லாம் முஸ்லீம்களை எதிரிகளாக, அவர்களை வில்லன்களாக, அவர்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்ற ஒரு பரப்புரை நடந்து கொண்டிருக்கிறது. அதை தடுக்க வேண்டும். இன்றைக்கு உடனே என்ன பண்றாரு, நான் சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்கிறேன், அந்த நதியை நான் அணையை மூடுகிறேன் என்று பேசுறாங்க. ஒன்னே ஒண்ணு விஷயம் தாங்க, இந்த அணை ஒப்பந்தங்கள் எல்லாம் மனிதனை அடிப்படையில் உருவாக்கப்பட்டவை. எந்த அணையும் எந்த நதியும் எந்த நாட்டிற்கும் தனிப்பட்ட சொத்து கிடையாது. போர் நடக்கின்ற காலத்திலேயே குடிநீரை, பாசன நீரை, மக்கள் பயன்பாட்டுக்கான நீரை தடுத்தால் அது போர்க்குற்றமாகத்தான் கருதப்படும். இவங்களுக்கு பாகிஸ்தானை நெருக்கடிக்கு உள்ளாக்கணுங்கிற நோக்கம்லாம் கிடையாது. ஏனால் பாகிஸ்தானில் இவர்கள் சண்டை போடுவதன் மூலமாக வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறலாம். எந்த தேர்தல்? உத்தரப்பிரதேச தேர்தல், பீகார் தேர்தல் இருக்கிறது. அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காஷ்மீரில் நடந்த இந்த மோசமான துயர சம்பவம் நம்மையெல்லாம் கடுமையாக ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இந்த நாட்டிலே காஷ்மீர் மீது தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு சட்டத்திட்டங்களை கொண்டு வந்து அந்த மக்களை ஒடுக்குவதை தனது முதல் வேலையாக வைத்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே ஆட்சிக்கு வந்தவுடன் காஷ்மீரினுடைய மாநில உரிமையை, அந்தஸ்தை ரத்து செய்வதில் ஆரம்பித்து அந்த மாநிலத்தை ரெண்டாக துண்டாடுவது, அந்த முதலமைச்சரை கைது செய்து சிறையில் அடைப்பது, வீட்டு சிறையில் வைப்பது, காஷ்மீரினுடைய அரசியல் இயக்கங்களை தடை செய்வது, முடக்குவது, அந்த இயக்கங்களினுடைய தலைவர்களை சிறையில் வைப்பது என்று கடுமையான ஒடுக்குமுறைகள். உலகத்திலேயே அதிக அளவிற்கு இணையதளம் ரத்து செய்யப்பட்ட பகுதி என்பது காஷ்மீராகத்தான் இருந்திருக்கிறது. அதனால நம்மளுக்கு அங்க என்ன நடந்துச்சு என்பது கூட, அந்த மக்களினுடைய போராட்டங்கள், அந்த மக்களுடைய உரிமைகள் எது என்பது கூட நமக்கு தெரியாத அளவிலே முழுவதுமாக இராணுவமயமாக்கப்பட்ட பகுதியாக ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவினுடைய கட்டுப்பாட்டிலே பாகிஸ்தானிலிருந்து நாங்கள் பாதுகாத்து மீட்டு விட்டோம் என்ற முழக்கத்தோடு காஷ்மீரை இவர் கட்டுப்படுத்தி வைத்திருந்தார்கள். காஷ்மீர் என்பது நேரடியாக அமித்ஷாவினால் கண்காணிக்கப்படுகிறது, நிர்வகிக்கப்படுகிறது.
உடனடியாக என்ன பண்ணாங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய சங்கிகள் எல்லாம் காஷ்மீர்ல நாங்க போய் நிலம் வாங்க போறோம், வீடு வாங்க போறோம், அக்ரஹாரம் கட்ட போறோம்னு குதிச்சானுங்க. காஷ்மீர் என்பது விடுதலையாகிவிட்டது, இந்தியாவோடு இணைந்து விட்டது, நேரு போட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்து இந்த நாட்டுக்கு நடந்த அந்த துரோகத்தை நாங்கள் நீக்கிவிட்டோம் என்றெல்லாம் சங்கி கும்பல் பெரும் பிரச்சாரம் செஞ்சாங்க. உலகத்திலே அதிக அளவிற்கு இராணுவம் குவிக்கப்பட்ட பகுதி என்பது காஷ்மீராகத்தான் இருக்கிறது. காஷ்மீரில் தான் ஹாஃப் விடோஸ் என்று சொல்லக்கூடிய காணாமலாக்கப்பட்டவரினுடைய மனைவிகள் எண்ணிக்கை என்பது அதிகம், மிக அதிகமாக, உலகத்திலே மிக அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி என்பது காஷ்மீர் தானே. ஹாஃப் விடோஸ் அப்படின்னா என்னன்னா என்னன்னா இந்த பாதி விதவைகள் என்று சொல்வார்கள். கணவர் காணாமல் போயிருப்பார், ஆண்டு கணக்கில் அவர் திரும்பி வரமாட்டார், எங்கே சென்றார் என்று தெரியாது. அரசு அவரை பற்றின எந்த தகவலையும் புலனாய்வு செய்யாது. அரசு படைகளால் கடத்தி செல்லப்பட்டிருக்கிறார், விசாரணைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார் என்கின்ற தகவலோடு அவரை பற்றியான தகவல்கள் முடிந்து போய்விடும். இப்போ ஒரு இறந்து போயிட்டாருன்னா அவரை வந்து இறந்துட்டாருன்னு சொல்லி அதோட அந்த குடும்பம் அடுத்த கட்டத்திற்கு நகரும். துயரத்தோடு துக்கத்தோடு குடும்பம் அடுத்த கட்டத்துக்கு நகரும். ஆனால் ஒரு காணாமல் போய்விட்டார் என்றால் அவர் இருக்கிறாரா இல்லையா, தனது குடும்பத்தில் என்ன முடிவெடுப்பது, வாழ்வாதாரத்துக்கு என்ன செய்வது என்று எதுவும் தெரியாத நிலை இருக்கும். ஆக காணாமலாக்கப்படுவது என்பது மிக மிக மோசமான செயல். உலகத்திலே அதிகமாக காணாமலாக்கப்பட்டவராக உள்ள பகுதியாக காஷ்மீர் இருக்கிறது. அடுத்து இலங்கை அரசு இதே போன்ற ஒன்றை ஈழத்தில் செய்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு பகுதியிலே திடீரென்று சுற்றுலா தலத்தில் தாக்குதல் நடக்கிறது. இருபத்தி ஆறு பேர் படுகொலை ஆகிறார்கள். நமக்கெல்லாம் அதிர்ச்சியாக இருக்கிறது. என்றால் நம்ம பார்த்தோம்னா இங்கே தமிழ்நாட்டில் சென்னையில எடுத்துட்டோம்னா காவல்துறை இல்லாத பகுதி கிடையாது, காவல்துறை கண்காணிப்பு இல்லாத பகுதி கிடையாது, கேமரா இல்லாத சிசிடிவி கேமராக்கள் இல்லாத பகுதிகள் கிடையாது. எல்லா இடங்களும் கண்காணிக்கப்படுகின்றன. இத்தனைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு ஜனநாயகமான அமைதியான வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அப்படி நம்ம நம்பிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் அப்படிப்பட்ட சூழல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்திலேயே இவ்வளவு தூரம் கண்காணிப்பு இருக்கும் பொழுது காஷ்மீர் போன்ற அதிக இராணுவமயமாக்கப்பட்ட பகுதியில், அதிக இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதியில ஒரு தாக்குதல் நடக்கிறது. இருபது முப்பது நிமிடங்கள் தாக்குதல் தொடர்கிறது. இருபத்தி ஆறு பேர் படுகொலையாகிறார்கள். அது மிகப்பெரிய ஒரு சமவெளி பிரதேசமாக இருக்கிறது. ஒண்டுவதற்கான, ஒதுங்குவதற்கான, ஒளிவதற்கான எந்த இடமும் இல்லாத புல்வெளியாக இருக்கிறது. அந்த இடத்துல மக்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். இத்தனையும் நடந்து ஒன்றரை மணி நேரம் கழித்து தான் ராணுவம் வந்து சேர்கிறது என்றால் நமக்கு சந்தேகம் வருமா வராதா?
சந்தேகப்படுறதுல என்ன தப்பு? இவ்வளவு நாளா நம்ம எதுவும் கேள்வி கேட்காம இருந்ததுதான் தப்பு. இதற்கு முன்னாடி புல்வாமா தாக்குதல் நடத்தினாங்க. அப்ப ராணுவ வீரர்கள் படுகொலையானார்கள். அப்ப கேள்வி கேட்க முடியாது. அப்ப கேள்வி கேட்டதற்காக எங்களை எல்லாம் கடுமையாக நெருக்கடிக்கு உள்ளாக்கினாங்க. அது எப்படிப்பா இந்த கொலை நடந்தது? எல்லா மாநிலங்களிலிருந்தும் ரெண்டு ரெண்டு ராணுவ வீரர் அந்த வண்டியில உட்கார்ந்துருக்கிறாங்க. எல்லா மாநிலங்களிலிருந்தும் ஒரு ராணுவ வீரன் இறந்து போகக்கூடிய அளவில் ஒரு தாக்குதல் நடந்தது. அது எப்படி நடந்தது? ஒரு ஹைவேல எப்படி நடந்தது என்ற கேள்வி எழுப்பினோம். உடனடியாக இவர்கள் எதிர்வினை ஆற்றுகிறோம் என்று சொல்லி பாகிஸ்தானுக்குள் நாங்கள் குண்டு போட்டோம் என்று சொல்லி பெருமையாக மாறுதட்டினார்கள். இது நடந்த காலம் தேர்தல் காலம். உடனடியாக வட இந்தியாவிலுடைய தேர்தல் மனநிலை என்பதே மாறி போய்விட்டது. நாம் அப்ப சொன்னோம், நாம் அப்ப வந்து நான் இந்த நீதிமன்றத்தில் இருந்து வழக்கு விசாரணைக்கு போயிட்டு வெளியில் வரும் பொழுது இந்த சம்பவம், பாலக்கோட் சம்பவம் நடந்ததை பற்றியான செய்தியை பார்த்து கொண்டிருந்தேன். அப்ப சர்வதேச செய்தி நிறுவனங்கள்லாம் என்ன வெளியிட்டது என்றால், இவர்கள் பாகிஸ்தானிற்குள் தாக்குதல் நடத்துகிறோம் என்று சொல்லி அங்கே ஆள் இல்லாத பகுதிகளில், மக்கள் வசிக்காத பகுதியில், ராணுவம் இல்லாத பகுதியிலே ஒரு மரத்தின் மீது குண்டு போட்டு விட்டு வந்து இருக்கிறார்கள் என்று செய்தி வெளியிட்டார்கள். ஆனால் இங்கே போய் நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தோம் என்றால், இங்கே இருக்கக்கூடிய டிவி சேனல் எடுத்து பார்த்தா, இவர்கள் ஏதோ மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி பாகிஸ்தானை ஓட ஓட விரட்டியது போன்ற மார்தட்டி கொண்டிருந்தார்கள். நான் நீதிமன்றத்திலிருந்து வெளியில் வந்த பொழுது இந்த சம்பவம் குறித்து என்னிடத்துல கருத்து கேட்ட பொழுது சொன்னேன், பாலக்கோட்டில் உண்மையாலுமே தாக்குதல் நடத்தினீங்களா? ஆனால் சர்வதேச செய்திகள் எல்லாமே எதிராக வருகிறது என்று நேரடியாக அதை அம்பலப்படுத்தினோம். ஆக ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னோம். உடனடியாக என் மீது வழக்கு போட்டார்கள். ஊடகங்கள் அழைப்பதெல்லாம் நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் டிவி விவாதத்துக்கு அழைப்பதில்லை. அன்றைக்கு ரெண்டு ஊடகங்களிலே எடுத்த பேட்டி கூட ஒளிபரப்பாகவில்லை. உடனடியாக தேசபக்தனுகள்லாம் வந்து ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னுடைய ஃபோனுக்கு ஒரு நாளைக்கு ஐநூறு அறுநூறு ஃபோன் கால் வந்து அந்த கிட்டத்தட்ட அந்த மொபைலை பயன்படுத்த முடியாத அளவுக்கு அவர்கள் வந்து தேசபக்தியை வெளிப்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு ஜம்மு காஷ்மீரினுடைய கவர்னர் ஒரு பேட்டி தருகிறார். என்னன்னால், நாம அந்த பகுதியில் ராணுவ வீரர்களை கொண்டு போக வேண்டாம் என்று சொன்னோம். விமானத்தை கொடுங்கள், விமானம் வழியாக ஹெலிகாப்டர் வழியாக கொண்டு போய் சேர்ப்பதுதான் பாதுகாப்பானது என்று சொன்னோம். ஆனால் இந்த எச்சரிக்கையெல்லாம் மீறி ஏன் சாலை வழியாக கொண்டு சென்றார்கள்? ஆகவே நமது கவனக்குறைவால் தான் இவ்வளவு பேர் இறந்து போனார்கள் என்பதை நான் மோடியிடம் நேரடியாக சொன்னேன். அதுக்கு மோடி என்ன சொன்னார் என்று கேட்டதற்கு அவர் வாயை பொத்திட்டு சும்மா இருங்கன்னு சொல்லிட்டாரு. இதைத்தான் ஒரு பிரதமர் சொல்லி இருக்கிறார் என்று நாம் சொல்லவில்லை, ஒரு கவர்னர், காஷ்மீரினுடைய கவர்னர் இது வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த சமயத்துல இப்ப நடந்திருக்கக்கூடிய Pahalgam கொலையில நமக்கு யார் மேல சந்தேகம் வருகிறது என்றால் நேரடியாக மோடி அரசின் மீது சந்தேகம் வருகிறது.
ஏனென்றால் புல்வாமா தாக்குதலுக்கு என்ன பண்ணியிருக்கணும், ஒரு புலன் விசாரணை நடத்தியிருக்க வேண்டும். ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, அதற்கான விசாரணை நடத்தி அந்த விசாரணையை சமர்ப்பித்து அந்த அடிப்படையில் நீங்கள் நடவடிக்கை எடுத்துக்கணும். எந்த விசாரணையும் சொல்லலை. ஊர் முழுக்க வந்து உடனடியாக கண்ணீர் அஞ்சலி பேனர் வச்சாங்க. நானும் பல ஊர்களில் பார்த்தேன், நம்ம தேசபக்தர்கள் பிஜேபி காரனுங்க எல்லா இடத்துலையும் வந்து பேனர் வச்சானுங்க. அமித்ஷா படத்தை போடுறதுக்கு பதிலாக சந்தான பாரதி படத்தை போட்டது மாதிரி இந்த ராணுவ வீரர்கள் படத்துக்கு பதிலாக விடுதலை புலிகள் கரும்புலிகள் படத்தை எடுத்து போட்டு வீர வணக்கம் வச்சானுங்க. சரி, அப்படியாவது வச்சு தொலைறானுங்கன்னு விட்டோம் நம்ம. அவங்க அறிவு அவ்வளவுதான். இவனுங்கெல்லாம் தேசபக்தர்கள் அப்படின்னா தேசத்தின் நிலைமை எப்படி இருக்கும் என்பதுதான் நம்முடைய பெரிய கவலையே. அப்ப இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு பகல்காமில் இப்படிப்பட்ட ஒரு கொலை நடந்திருக்கிறது. அந்த மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் நேரடியாக பேட்டி தருகிறார்கள். என்ன சொன்னாங்க? எங்களுக்கு ஒன்றரை மணி நேரம் ராணுவம் வரவில்லை, அந்த உள்ளூர் மக்கள் தான் எங்களை பாதுகாத்தார்கள், அவங்க தான் எங்களை ஓடி ஓடி வந்து பாதுகாத்தாங்க. அங்க குதிரை ஓட்டுநர் நேரடியாக வந்து தனது உயிரையே கொடுத்து மக்களை காப்பாற்ற வேண்டும் நினைத்திருக்கிறார். என்றைக்குமே வந்து போரையோ பயங்கரவாதத்தையோ சாமானிய மக்கள் விரும்புவதில்லை. அதே போல ஒரு விடுதலை போராட்டத்தை, அரசியல் கோரிக்கை போராட்டத்தை நடத்தக்கூடிய யாரும் பயங்கரவாத தாக்குதலை நடத்துவதில்லை. உலகளவில் பயங்கரவாத தாக்குதல் நடத்துபவர்கள் எல்லாம் மக்களுக்கு விரோதியாகத்தான் இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த காலத்திலும் மக்களிடத்திலே ஆதரவே இருந்தது கிடையாது. மக்களிடத்தில் ஆதரவே இருந்தது கிடையாது. பயங்கரவாத தாக்குதல் நடத்தியவர்கள் எல்லாம் ஓடி ஒளியக்கூடியவர்களாக, மக்களிடந்து அந்நியப்பட்டவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள் ஒழிய மக்களிடத்தில் அவர்களுக்கு எந்த ஆதரவும் இருந்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இந்த தாக்குதலை ஏன் செய்ய வேண்டும், யார் செய்ய வேண்டும்? நமக்கு என்னைக்குமே இருக்க பிரச்சனை முதல் சண்டை இவங்க மேலதான் வருது, இவங்க மேலதான் வருது. ஏன்னா மும்பை தாக்குதலை பற்றி ஒரு அற்புதமான ஒரு புத்தகத்தை மும்பையினுடைய போலீஸ் கமிஷனர் அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். கர்கரவை கொன்றது யார் என்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அவர் மும்பையினுடைய கமிஷனர், கர்கரையோட நண்பர். அவர் இரண்டாவது புத்தகம் ஒன்று எழுதியிருக்கிறார், நீதித்துறை மயங்கியது எப்படி என்று ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதில் அவர் சொல்லுகிறார், மும்பையில் நடந்த தாக்குதலிலே, அந்த தாஜ் ஹோட்டலில் நடந்த தாக்குதல் என்பது பாகிஸ்தானியர்கள் நடத்திய தாக்குதல். அங்கே இருந்து மொபைல் போன் எங்கெல்லாம் தொடர்பு இருந்தது எடுத்து பார்த்தாலும் பாகிஸ்தானுக்கு போகிறது. ஆனால் மும்பையினுடைய ரயில்வே நிலையத்தில் நடந்த தாக்குதலில் பேசியவர்களுடைய தொலைபேசியை எங்கே தொடர்பு இருக்கிறது என்று பார்த்தால் அது இந்தியிலே உள்நாட்டிற்குள் தொடர்பு இருக்கிறது. ஆக இரண்டு கும்பலும் வேறு வேறு கும்பலாக இருக்கிறது என்று உண்மையை போட்டு உடைக்கின்றார். ஆக நம்மளுக்கு அவன் காமிச்ச படம் என்ன படம்னா, மும்பை ரயில்வே ஸ்டேஷன்ல சுட்டுட்டு போற படத்தை தான் காமிச்சானுங்க, தீவிரவாதி சுடுறதா சொல்லி காமிச்சாங்க. அப்ப ரயில்வே ஸ்டேஷன்ல துப்பாக்கியில சுட்டு தாக்குதல் நடத்தினது யாரு என்ற கேள்வி அவர் எழுப்பியிருக்கிறார், ஆதாரப்பூர்வமாக எழுப்பியிருக்கிறார்.
கர்கரேவை சுடுகிறார்கள். கர்கரே யாரு? கர்கரே யாருன்னா மாலேகான் குண்டு வெடிப்பு போன்ற பல குண்டு வெடிப்பு சம்பவங்களை புலனாய்வு செய்தவர். அந்த குண்டு வெடிப்புகளை இந்துத்துவ அமைப்புகள், ஆர் எஸ் எஸ் அமைப்புகள் இருக்கிறது என்று கண்டுபிடிக்கின்றார். ஆகவே இந்த இந்துத்துவ பயங்கரவாதிகளை அவர் காவி பயங்கரவாதிகள் என்று அடையாளப்படுத்தி அவர் என்ன, அவர் யாருன்னா மகாராஷ்டிராவினுடைய பயங்கரவாத தடுப்பு சிறப்பு அதிரடி படையினுடைய தலைவர் அவர். அவர் கான்ஸ்டபிளோ இன்ஸ்பெக்டரோ கிடையாது. ஒட்டுமொத்த மாநிலத்தினுடைய பயங்கரவாத தடுப்பு பிரிவினுடைய உச்சபட்ச தலைவர் அவர். அவரை ஒரு இடத்தில் வர வைத்து சுட்டுக் கொள்கிறார்கள், சுடுகிறார்கள். அவர் இறந்து விடவில்லை. அவர் சுட்டு முக்கால் மணி நேரமாக அந்த இடத்திற்கு ஆம்புலன்ஸும் வரவில்லை, எந்த உதவியும் வரவில்லை. இதையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். இந்த சமயத்தில் அவர் காரை காருக்கு அருகிலே ஒரு காவல்துறை வண்டி வருகிறது, வந்து நின்று பார்க்கிறது, அது சென்று விடுகிறது. அவரை மீட்கவும் இல்லை, அவரை எடுத்துக்கொண்டு போய் மருத்துவமனை சேர்க்கவும் இல்லை என்று அவர் எழுதுகிறார். ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி இதை பதிவு செய்திருக்கிறார். அவர் புத்தக வெளியீடு என்பது இங்கேதான் சிராஜ் மகாலில் நடந்தது. அந்த வெளியீட்டில் நானும் இருந்தேன். அந்த காவல் அதிகாரி நேரடியாக அந்த நிகழ்விலே இருந்திருந்தார். அவர் தான் வந்து வெளியிட்டார். அப்ப நம்ம கேட்கிறது என்னன்னா, மும்பை தாக்குதலை இவ்வளவு கேள்வி இருக்கும் பொழுது காஷ்மீரில் நடந்த தாக்குதலுக்கு யார் பொறுப்பேற்பது? யார் பொறுப்பெடுப்பது? இப்ப ரெண்டு விஷயம் நடக்குது. இப்ப நம்ம வந்து மக்களுக்கு அஞ்சலி செலுத்துறோம், அந்த வருத்தத்தை துயரத்தை பகிர்கிறோம். அதே சமயத்துல இது போல மறுபடியும் நடக்கக்கூடாது என்ற அக்கறையில தான் நம்ம எல்லாம் ஒன்றாக கூடியிருக்கின்றோம். நம்ம எந்த கட்சி அடையாளத்தோடு இங்க வரல. நம்ம கட்சி கொள்கையோ அமைப்பு கொள்கையோ சொல்றதுக்கு நம்ம இங்க வரல. நம்ம என்ன விரும்புறோம், இங்க பேசிய அனைவரும் என்ன சொல்றாங்க அப்படின்னால், இதே போல இன்னொரு நடவடிக்கை நடந்துவிடக்கூடாது, இதே போல இன்னொரு கொலை நடந்துவிடக்கூடாது என்ற கவலையில் பேசுகிறோம். ஆக உண்மையான கொலைகாரன் யார் என்பதை நாம் கண்டுபிடிக்கவில்லை என்றால், கைது செய்யவில்லை என்றால் அவன் மறுபடியும் இது போல தாக்குதல் நடத்த மாட்டான் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? என்ன உத்தரவாதம்? இப்ப தாக்குதல் நடந்த ஒரு ஒரு நாளுக்குள்ளார என்ன சொல்லிட்டாங்க, நாங்க பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்துவோம், பாகிஸ்தானை நாங்கள் ஒழித்து கட்டுவோம் என்று சொல்கிறார்கள். பாகிஸ்தான் மீது போர் தொடுப்பதற்கான காரணங்கள் இருக்கின்றால் போர் நடத்துங்கள், நாங்கள் எல்லாரும் ஆதரிக்கின்றோம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இந்த கொலை செய்தவர்களை பற்றிய புலனாய்வு குறைந்தபட்சம் அவருடைய புகைப்படத்தை கூட இன்றைக்கு வரைக்கும் வெளியிடவில்லை. எந்த அமைப்பு செய்தது, அவர்கள் எங்கே இருக்கிறார்கள், அந்த அமைப்பினுடைய தலைவர் யார், எதுவும் வெளியிடப்படவில்லை. போருக்கு போறோம் அப்படின்னால் அந்த போரில் பலியாக போவது யார்? சாதாரண மக்கள், நம் குடும்பத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் தான் போருக்கு போக போறானே ஒழிய எச் ராஜா சண்டைக்கு போக போறது இல்ல, அர்ஜுன் சம்பத் சண்டைக்கு போக போறது இல்ல, அல்லது அண்ணாமலை சண்டைக்கு போக போறது இல்ல. அண்ணாமலை சண்டைக்கு அனுப்புனா துப்பாக்கி கொண்டு முன்னாடி போறதா அல்லது மேகசின் வழியா போறதான்னு அண்ணாமலைக்கு தெரியாது பாவம். வேணா அண்ணாமலையை கொண்டு போய் பாகிஸ்தான் பார்டர் நிக்க வச்சு சாட்டையால் அடிச்சுக்கான்னு சொல்லலாம்.
அதை தான் பண்ண சொல்ல முடியும். அதை தாண்டி இவங்களை வச்சு நம்மளுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அப்ப இந்த கூட்டம் என்ன செய்யுதுனால், இந்த படுகொலைக்கு யாரை பொறுப்பேற்க வைக்குதுன்னா, இங்க இருக்க சாதாரண முஸ்லீம் மக்களை பொறுப்பேற்க வைக்குது, இஸ்லாமியர்களை எதிரிகளாக காட்டுது. நீ புலனாய்வு பண்ணி யார் கொலை செஞ்சான்னு சொல்ல வேண்டியது உன் கடமை. அரசாங்கம் அதை பண்ண மாட்டேங்குது. ஆனா எதை செய்கிறது என்றால் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை எதிரிகளாக சித்தரிக்குது. இந்த நிகழ்ச்சி ஏன் நடத்துறோம், ஏன் தேவை வருது அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்த உடனே நேற்று ரெண்டு நாளுக்கு முன்னாடி பார்த்தோம், ஆக்ரால ஒரு இஸ்லாமியரை அடித்தே கொலை பண்ணியிருக்கிறார்கள். இன்னொரு இஸ்லாமியர் காயப்பட்டு மிக மோசமான நிலையில் மருத்துவமனையில் இருக்கிறார். இன்றைக்கு வீடியோக்கள் வருகிறது, டெல்லியிலும் இதர இடத்திலும் இஸ்லாமியர் கடைகள் அடித்து நொறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அப்ப இஸ்லாம் முஸ்லீம்களை எதிரிகளாக, அவர்களை வில்லன்களாக, அவர்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்ற ஒரு பரப்புரை நடந்து கொண்டிருக்கிறது. அதை தடுக்க வேண்டும். அதுதான் தோழர் கொண்டல் பேசும் பொழுது சொன்னாரு, சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் இந்த தாக்குதலில் படுகொலையான இந்து மக்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறோம், காஷ்மீர் பயங்கரவாதிகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் பேசினா அது விசாரிக்க வேண்டும். இங்க இந்து முஸ்லிம் என்ற பிரிவினையை ஏன் நீங்க கொண்டு வர வேண்டும்? காஷ்மீரை ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய எதிரியாக ஏன் சித்தரிக்க வேண்டும்? காஷ்மீரை இந்தியாவுடைய எதிரியாக சித்தரிக்கிறாங்க. ஏனென்றால் இந்தியாவிலேயே முஸ்லிம்கள் அதிக எண்ணிக்கையில் வாழக்கூடிய ஒரே மாநிலம் காஷ்மீர். அதனாலதான் காஷ்மீர் மேல அவனுக்கு இருக்க கோபம், வேற ஒன்றும் கிடையாது. இன்றைக்கு உடனே என்ன பண்றாரு, நான் சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்கிறேன், அந்த நதியை நான் அணையை மூடுகிறேன் என்று பேசுறாங்க. ஒன்னே ஒண்ணு விஷயம் தாங்க, இந்த அணை ஒப்பந்தங்கள் எல்லாம் மனிதனை அடிப்படையில் உருவாக்கப்பட்டவை. எந்த அணையும் எந்த நதியும் எந்த நாட்டிற்கும் தனிப்பட்ட சொத்து கிடையாது. போர் நடக்கின்ற காலத்திலேயே குடிநீரை, பாசன நீரை, மக்கள் பயன்பாட்டுக்கான நீரை தடுத்தால் அது போர்க்குற்றமாகத்தான் கருதப்படும். போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த அணையை தடுத்து நிறுத்துறது என்பது எதற்கு என்றால் போரை தூண்டுவதற்காக செய்கிறார்கள். போரை தூண்டுவதற்காக செய்கிறார்கள். நீங்க நதி நீரை தடுத்து நிறுத்திட்டா யார் பாதிக்கப்படுவா? பாகிஸ்தான் இருக்கக்கூடிய ராணுவம் மூஞ்சி கழுவுறதுக்கு தண்ணி இல்லாமலையா போயிரும்? யாரோட பிரச்சனை இது? யாரோட பிரச்சனை? பாகிஸ்தான் இருக்கக்கூடிய சாமானிய ஏழை மக்களுடைய பிரச்சனை. அது நடந்துச்சுன்னா அவனுக்கு குடிக்க தண்ணி இல்லை, விவசாயம் பண்ண தண்ணி இல்லை, புழங்குவதற்கு தண்ணி இல்லை என்றால் அங்கே வாழக்கூடிய இதர மக்களை, சிறுபான்மை மக்களை நோக்கி கோபம் திரும்பும், அது கலவரமாக மாறும். அதை பயன்படுத்தி கொண்டு போரை தீவிரப்படுத்தலாம், வேற ஒன்றும் கிடையாது.
நாங்கள் புல்வாமா தாக்குதல் நடந்த பொழுது மே பதினேழு இயக்கம் நாங்கள் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொன்னோம். புல்வாமா தாக்குதலில் பாகிஸ்தான் தலையீடு இருக்கிறது என்றால் அப்படி நீ புலனாய்வு பண்ணேன்னா அந்த ஆதாரங்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செஞ்சு பாகிஸ்தானினை தனிமைப்படுத்தி ஐநாவிலே தடை கொண்டு வர முடியும், பொருளாதார தடையை கொண்டு வர முடியும். பாகிஸ்தானுடைய அதிபர், அமைச்சர்கள், அரசியல் அதிகாரிகள், ராணுவ தளபதிகள் இவர்கள் யாரும் வெளிநாட்டுக்கு வேறு நாட்டிற்கு செல்ல முடியாத அளவிற்கு அவர்கள் மீது ஒரு கைதாணையை பிறப்பிக்க முடியும். அதை செஞ்சா பாகிஸ்தான் அடங்குமா? நீ இங்கிருந்து ஆள் அனுப்பி சண்டை போட்டா பாகிஸ்தான் அடங்குமா? அப்ப நடக்கிறது கூத்தா அல்லது உண்மையான நடவடிக்கையா? இவங்களுக்கு பாகிஸ்தானை நெருக்கடிக்கு உள்ளாக்கணுங்கிற நோக்கம்லாம் கிடையாது. ஏனால் பாகிஸ்தானில் இவர்கள் சண்டை போடுவதன் மூலமாக வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறலாம். எந்த தேர்தல்? உத்தரப்பிரதேச தேர்தல், பீகார் தேர்தல் இருக்கிறது. அதில் வெற்றி பெறலாம் என்கிற நோக்கத்தை தவிர வேறு எந்த நோக்கமும் கிடையாது. அவன் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அரசோடு நான் மோதுவதாக காட்டிக் கொள்வதன் மூலமாக முஸ்லீம்களை மேலும் மேலும் தீவிரமாக மாட்டி காமிக்கணும். இங்கே பேசிய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நம்மளுக்கெல்லாம் இருக்கிற சுதந்திரம் உங்களுக்கு கிடையாது. ஏன்னா அவர்கள் தேசபக்தி திரும்ப திரும்ப நிரூபிக்க சொல்லிட்டே இருக்கிறான். நாம சொல்றோம், மோடிக்கும் அமித்ஷாக்கு இல்லாத தேசபக்தி எனக்கு ஏன்டா இருக்க போகுது? முதல்ல உன் தேசபக்தி நிரூபிச்சு காமி. இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு செயலாளர் அஜித் தோவலினுடைய மகன் பாகிஸ்தானியோடு சேர்ந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறான். அதை முதல்ல விசாரிக்கிற வழியப்பார். நீ பாகிஸ்தானோட சேர்ந்து பிசினஸ் பண்ணுவ, யாரா பிசினஸ் பண்றான்னு பார்த்தா இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு செயலாளர், ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கும் பொறுப்பான அஜித் தோவலோட பையன் பாகிஸ்தானியோட சேர்ந்து பிசினஸ் பண்ண முடியும். பாகிஸ்தான்ல இருந்து இதய நோயோடு வந்த எட்டு வயசு குழந்தை, பத்து வயசு குழந்தை அந்த மருத்துவத்தை ரத்து செய்து விட்டு திரும்பி போகணுமா? அவன் கேட்கிற கேள்வி அதான். இதாடா உங்களுடைய யோக்கியதை? இதா யோக்கியதை அது? அப்ப நம்ம உண்மையான தீர்வை கேட்கின்றோம். பாகிஸ்தான் தான் பிரச்சனை அப்படின்னா பாகிஸ்தானை பற்றியான ஆதாரங்களை வெளியிட்டு சர்வதேச மன்றத்தில் அனு அவளை அம்பலப்படுத்தி வழக்கு நடத்தி அந்த நாட்டை நீ பொருளாதாரத்தை முடக்குகின்ற வேலையை செஞ்சா நீ யோக்கியமானவன். இல்ல இங்க இருக்க ராணுவத்துக்கு எல்லாம் போய் சண்டை போட போனா ராணுவத்தில் இருக்கக்கூடியவங்களாம் யாரு? நம்ம வீட்டு பிள்ளைங்க தான். என்ன பண்றான்? ராணுவத்துக்கு போறேன் தேசத்துக்காக்குன்னு எல்லையில நிக்கிறான ஒழிய எச் ராஜாவுடைய புள்ளையோ சோ ராமசாமி புள்ளையோ எஸ் வி சேகர் புள்ளையோ எல்லாம் ராணுவத்துல இல்ல. அவங்க பிள்ளைலாம் ராணுவத்துல இல்ல. இங்க உட்கார்ந்து தேசபக்தின்னு பேசிட்டு இருப்பானுங்க. அப்ப இங்க என்ன நடக்குது என்றால் தேவையில்லாமல் ஒரு போரை நம் மீது திணித்துக் கொண்டிருக்கோம். நம்மளுக்கு போர் தேவையில்லை. போர் நடக்குதுன்னா நீங்க வந்து வீடியோல பாக்குறதுக்கு நல்லா இருக்குங்க, போட்டோல பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் போர் என்பது அவ்வளவு மோசமான ஒரு பயங்கரவாத நடவடிக்கை. போரில் படுகொலையாகக்கூடியது சாமானிய மக்கள் தான்.
ஏழை எளிய மக்கள் தான். இன்னைக்கு என்ன நடந்திருக்கிறது என்றால், இந்த சம்பவம் நடந்தனா ஒரு லட்சம் பேர் காஷ்மீர் விட்டு வெளியேறி இருக்கிறான் அப்படின்னால் காஷ்மீருடைய பொருளாதாரம் என்ன ஆகிறது? இன்னும் கோடை காலம் முடிவதற்கு இன்னும் மூன்று மாதம் இருக்கிறது. மூன்று மாத காலத்தில் காஷ்மீரினுடைய வருமானம் அதில் வந்தாதான் அந்த மக்கள் அடுத்த ஒரு வருட காலம் அவர்கள் பிழைப்பை ஓட்ட முடியும். அதுல இன்றைக்கு குண்டு விழுந்திருக்கிறது. அது காஷ்மீர் மக்கள் ஏன் இதை செய்ய வேண்டும்? அப்ப இதற்கு முழு பொறுப்பு என்னன்னா, உடனடியாக பாராளுமன்றத்தை கூட்டி அது குறித்தான விவாதத்தை நடத்த வேண்டியது ஆளும் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோட பொறுப்பு. அதை செய்யாம மோடிஜி என்ன பண்றாரு? சவுதி அரேபியால அங்கே அரசு முறை பயணமாக அவர் போயிருக்கிறார். அங்கே இங்கே தாக்குதல் நடக்குது. தாக்குதல் நடந்தோடனே அவசர அவசரமாக பயணத்தை ரத்து செய்துவிட்டு நாடு திரும்புகிறார் பிரதமர் செய்தி போட்டாங்க. நம்ம என்ன நினைச்சோம், நேரா வந்தா பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போய் உட்கார்ந்து மக்களை பார்த்து ஆறுதல் தெரிவிச்சு காஷ்மீர்ல பாக்கி இந்த பாதுகாப்பு நடவடிக்கையெல்லாம் ஒழுங்கா இருக்கான்னு பாப்பாருன்னு பார்த்தா மனுஷன் நேரடியாக பீகாருக்கு போய் எனக்கு ஓட்டு போடு, எனக்கு ஓட்டு போடு, எனக்கு ஓட்டு போடுன்னு பேசுறார். இந்த மாதிரி ஒரு பிரதமரை நம்ம எங்கேயாவது பார்த்துருக்கிறோமா? இப்படிப்பட்ட ஒரு பிரதமரை யார் கேள்வி கேட்பது? எப்படி கேள்வி கேட்கிறது? இந்தியாவில் மோடியை பார்த்து துணிச்சலாக கேள்வி கேட்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். நம்ம மட்டும்தான் இவங்களை கேள்வி கேட்கிறோம், நம்ம மட்டும்தான் இவங்களை அம்பலப்படுத்துறோம், நம்ம மட்டும்தான் இவங்களுக்கு அடங்கி போகாம இருக்கிறோம். நம்மளை பார்த்து தான் இவங்க பயப்படுறானுங்க, நம்மளை பார்த்து தான் பயப்படுறாங்க. அப்ப அந்த காரணத்திற்காக நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து கட்சி அடையாளங்கள்லாம் இல்லாமல் பொது அடையாளத்தோட நம்ம ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறோம். என்னன்னால், இந்த தாக்குதல் தொடர்பாக ஒரு விசாரணை வேண்டும். அது அனைத்து கட்சியினோடும் சேர்த்த விசாரணை வேண்டும். இது பாகிஸ்தான் இதில் ஈடுபட்டிருக்கிறதா என்பதை அறிவதற்கு ஒரு சர்வதேச பொது விசாரணை வேண்டும். நாங்கள் விசாரணை வேண்டும் என்கிறோம் என்றால் பாதிக்கப்பட்டது நாங்கள் தானே ஒழிய பிஜேபி காரன் கிடையாது. சாமானிய மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கின்றான். ஆக சாமானிய மக்கள் சார்பாக நாம் சொல்லுகிறோம், நீ ஒரு சர்வதேச விசாரணை வை. அடுத்து இங்க எப்படி பாதுகாப்பு நடவடிக்கைகள் மோசமாக போனது என்பதை பற்றியான விசாரணை வை. இத்தனை ராணுவத்தை அங்க குவிச்சிருக்கிற, நீ தான் சொன்ன எல்லாரும் அங்க போகலாம், நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம் அப்படின்னு நீ தான் சொன்ன. ஆனால் இன்றைக்கு இத்தனை பேர் படுகொலை ஆகியிருக்கிறார்கள். இது குறித்து பதிலளிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது என்றால் மோடி சர்க்காருக்கும் அமித்ஷாக்கும் தான் இருக்குது. அப்ப நம்ம இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற அதே நேரத்தில் நாம் கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி எதுனால், இந்த பயங்கரவாதத்திற்கு பொறுப்பெடுத்து அந்த மக்களை பாதுகாக்க வக்கில்லாத பாரதிய ஜனதா கட்சி, மோடி சர்க்கார், அமித்ஷா பதவி விலக வேண்டும்.
யாரோ ஒருத்தர் பதவி விலகணும்ல, யாரோ ஒருத்தர் பொறுப்பு எடுக்கணும்ல. ஒன்னதான பிரதமரை வச்சிருக்கிறோம், ஒன்னதான உள்துறை அமைச்சரா வச்சிருக்கோம்னு சாமானிய மக்கள் கேட்கறானா இல்லையா? நீங்கள் தான் ராணுவத்தை கட்டுப்படுத்துகிறீர்கள். ஆக நீங்கள் தான் பதவி விலக வேண்டும், நீங்கள் தான் பொறுப்பெடுக்க வேண்டும் ஒழிய சாதாரண முஸ்லீம்கள் பொறுப்பெடுக்க வேண்டியதில்லை, காஷ்மீரிகள் பொறுப்பெடுக்க வேண்டியதில்லை. இந்த பிரச்சனையை முற்றிலுமாக இந்த பிரச்சனையிலே பொறுப்பெடுத்து பதவி விலக வேண்டியவர்கள் யார் என்றால் பாரதிய ஜனதா கட்சி தான். அந்த கட்சி பதவி விலக வேண்டும், அந்த அமைச்சர்கள் பதவியை பொறுப்பெடுத்து பதவி விலக வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் பதவி விலகுவதற்கான அழுத்தத்தை நாம் எல்லாம் ஜனநாயக வழியிலே கொடுத்தாக வேண்டும். உடனே சொல்லுவானுங்க, நாடு போருக்கான தயார் நிலையில் இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி ஒரு ஆட்சியை பதவியை ராஜினாமா செய்யுங்கன்னு சொல்றீங்கன்னு கேட்பானுங்க. அதையெல்லாம் ராணுவம் பார்த்துக்கும், நீ பேசாம கிளம்பி வீட்டுக்கு போ. நீ வீட்டுக்கு போனேன்னா ராணுவம் அந்த வேலையை ஒழுங்கா பார்த்துக்கும். நீ இருக்கிற வரைக்கும் தான் ஏன் ஒழுங்கா வேலை நடக்க மாட்டேங்குது, நீ இல்லைன்னா நாடு ஒழுங்கா நடக்கும். ஆகவே நீ முதல்ல வீட்டுக்கு கிளம்பு, நாட்டை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், மக்களை நாம் பார்த்துக் கொள்கிறோம். காஷ்மீர்கள் நம்ம எதிரிகள் அல்ல. இஸ்லாமியர்கள் எதிரிகளாக மாற்றுகின்ற போக்கை நாம் வன்மையாக கண்டிக்கணும். எல்லாரும் அதற்கு எதிரான கருத்துக்களை தொடர்ச்சியாக சமூக வலைதளத்தில் பதிவு செய்யுங்க. இங்கே நம்ம கூட்டத்தினுடைய முதல் பதிவாக மருத்துவர் அமலோற்பவநாதன் அவர்கள், மூத்த மருத்துவர், அவர் பதிவு செய்த பொழுது ஒரு சொன்னார், இங்க இருக்கக்கூடிய நோயாளிகளை திரும்ப அனுப்பாதீர்கள் என்று நான் மோடிக்கு, பிரதமருக்கு கோரிக்கை வைத்து ட்விட்டர்ல போட்டேன். உடனே முன்னூத்தி ஐம்பது பேர் வந்து எனக்கு எதிராக நீ பாகிஸ்தானுக்கு போன்னு கமெண்ட் போடுறான்றாங்க. இந்த மாதிரி கமெண்ட் போடுறவனை பார்த்து நீங்க பயந்துராதீங்க. இவன் எவனும் மனுஷன் கிடையாது, இவனுக்கு எல்லாம் காசு கொடுத்து பதிவு போடுறான்னு சொல்றான். அவன் யாருக்கு பதிவு போடுறான்னு அவனுக்கே தெரியாது. அவனுக்கு எந்த லிங்க் அனுப்புறானோ அந்த லிங்க்ல போயிட்டு கமெண்ட்டை போட்டுட்டு வர்றது மட்டும்தான் அவனுக்கு வேலை. அந்த கமெண்ட்டை போட்டு அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா அவனுக்கு காசு அனுப்பிடுவாங்க. அதனால இதையெல்லாம் ஒரு கருத்தாக நீங்கள் பார்த்து விட வேண்டாம். அந்த முன்னூத்தி ஐம்பது பேரையும் நீங்க என்ன பண்ணலாம், ட்விட்டர்லயே ஒரு வழி கொடுத்திருக்கிறான், அத்தனை பேரையும் பிளாக் பண்ணி விட்டுருங்க. அத்தனை பேரையும் பிளாக் பண்ணி விட்டுருங்க. கொசுவுக்கோ கரப்பாம்பூச்சிக்கோ ஜனநாயகம் காட்ட வேண்டும் என்கின்ற அவசியம் நமக்கு கிடையாது. கொசுவுக்கும் கரப்பான் பூச்சிக்கும் ஜனநாயகம் காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது, ஜீவகாருண்யம் காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மொத்த கும்பலையும் மொத்தமா பிளாக் பண்ணி தூக்கி போட்டுருங்க. சமூக வலைதளத்துல உங்களுக்கு எதிராக எழுதுகிறார்கள், உங்களை மிரட்டுகிறார்கள் பத்தி கவலையே படாதீங்க. அவன் எவனும் மனுஷன் கிடையாது, அதெல்லாம் ஃபேக் ஐடி. அதையெல்லாம் வைத்துக் கொண்டு உங்கள் கருத்தை துணிச்சலாக வெளிப்படையாக மக்களுக்கு ஆதரவாக பதிவு செய்யாமல் இருந்து விடாதீர்கள். நாம் அனைவரும் தொடர்ச்சியாக எழுத எழுதத்தான் இவர்கள் அம்பலப்பட்டு போவார்கள். நாம் தொடர்ச்சியாக இயங்க இயங்கத்தான் இவர்கள் வீழ்ந்து போவார்கள். ஆகவே இவர்களை வீழ்த்த வேண்டிய பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கிறது. அந்த பொறுப்பை முன்னெடுத்து இது போன்ற பல நிகழ்ச்சிகளை அனைவரும் சேர்ந்து முன்னெடுப்போம். பாரதிய ஜனதா கட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். நன்றி, வணக்கம்.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.